தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு உசிலம்பட்டியில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் உசிலம்பட்டி முருகன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து இனிப்பு மற்றும் விசில்கள் வழங்கி கொண்டாடினர். தமிழக வெற்றி கழகம் துவங்கி இன்று முதல் மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் சூழலில், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்களிடையே அரசியல் மாற்றத்திற்கான பெரும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியுள்ளது. இன்று மூன்றாவது ஆண்டை முன்னிட்டு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள திருமுருகன் திருக்கோவிலில், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் தலைமையிலான மாவட்ட மற்றும் நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் திருமுருகன் சிலை முன்பு தமிழக வெற்றிக் கழக கொடி மற்றும் சின்னமான விசிலை வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். மேலும் நிர்வாகிகள் விசில் சின்னத்தை பொதுமக்களுக்கு கொண்டு செல்லும் வண்ணம் நிர்வாகிகளுக்கு விசில்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கிய நிர்வாகிகள் பொதுமக்களுக்கும் விசில்களை வழங்கி கொண்டாடினர். இதில் மாவட்ட நிர்வாகிகள் செல்வகுமார், பால்வீரணன், வினோதினி, சாந்தினி, மதன் குமார், சூர்யா, மருதுபாண்டி, கற்பகவள்ளி, ராஜ்குமார். மாவட்ட அணி நிர்வாகிகள் பஞ்சவர்ணம், முத்துராமன், குரு ராமராஜ், பவதாரணி, ராஜலட்சுமி. நகர நிர்வாகிகள் ஜெயபால், கிஷோர், முத்துராஜ். ஒன்றிய நிர்வாகிகள் சிவராமன், பாரதிராஜா, அருண்குமார், பாண்டியராஜன், ராஜாஜி, ராஜேஷ், மதியழகன், சீனிவாசன், அன்புராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகர மகளிர் அணி நிர்வாகிகள் நதியா, சித்ரா, ருத்ரா தேவி, அம்ஜு, மீரா, ஜெயகீதா, தில்லைவனம். ஒன்றிய மகளிர் அணி வீரலட்சுமி, மணிமேகலை, மகாலட்சுமி கலந்து கொண்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் தமிழக வெற்றி கழக கட்சியின் சின்னம் விசில் அடையாளமாக மக்களுக்கு வழங்கினார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு உசிலம்பட்டியில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் உசிலம்பட்டி முருகன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து இனிப்பு மற்றும் விசில்கள் வழங்கி கொண்டாடினர். தமிழக வெற்றி கழகம் துவங்கி இன்று முதல் மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் சூழலில், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்களிடையே அரசியல் மாற்றத்திற்கான பெரும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியுள்ளது. இன்று மூன்றாவது ஆண்டை முன்னிட்டு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள திருமுருகன் திருக்கோவிலில், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் தலைமையிலான மாவட்ட மற்றும் நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் திருமுருகன் சிலை முன்பு தமிழக வெற்றிக் கழக கொடி மற்றும் சின்னமான விசிலை வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். மேலும் நிர்வாகிகள் விசில் சின்னத்தை பொதுமக்களுக்கு கொண்டு செல்லும் வண்ணம் நிர்வாகிகளுக்கு விசில்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கிய நிர்வாகிகள் பொதுமக்களுக்கும் விசில்களை வழங்கி கொண்டாடினர்.
இதில் மாவட்ட நிர்வாகிகள் செல்வகுமார், பால்வீரணன், வினோதினி, சாந்தினி, மதன் குமார், சூர்யா, மருதுபாண்டி, கற்பகவள்ளி, ராஜ்குமார். மாவட்ட அணி நிர்வாகிகள் பஞ்சவர்ணம், முத்துராமன், குரு ராமராஜ், பவதாரணி, ராஜலட்சுமி. நகர நிர்வாகிகள் ஜெயபால், கிஷோர், முத்துராஜ். ஒன்றிய நிர்வாகிகள் சிவராமன், பாரதிராஜா, அருண்குமார், பாண்டியராஜன், ராஜாஜி, ராஜேஷ், மதியழகன், சீனிவாசன், அன்புராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகர மகளிர் அணி நிர்வாகிகள் நதியா.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.